இன்று மற்றும் நாளை இரவு வானில் தோன்றும் black moon, இதனை இந்தியாவில் பார்க்க முடியுமா? இதனை எப்போது பார்க்கலாம் என்பதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நிலவு குறித்து பல ஆண்டுகளாக விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து வருகிறார்கள். பூமியின் முறையான சுழற்சி மற்றும் இயக்கத்திற்கு நிலவு பெரும் பங்காற்றுகிறது. நிலவின் ஈர்ப்பு விசை காரணமாகவே கடலில் அலைகள் ஏற்படுகின்றன. எனவே பூமியின் இயக்கத்திற்கு நிலவின் தேவை உள்ளது. ஆனால் நிலவில் ஏற்படும் நில அதிர்வுகள் காரணமாக நிலா கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி வருவதாக தெரிய வந்துள்ளது. இதனை நாசா விஞ்ஞானிகளும் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இப்படி பல ஆராய்ச்சிகள் நிலவு குறித்து தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. இந்த நிலையில்தான் கருப்பு நிலவு என்று அழைக்கப்படும் ஒரு அரிய வானியல் நிகழ்வு டிசம்பர் 30 மற்றும் டிசம்பர் 31ஆம் தேதி நிகழவுள்ளது என்று கூறுகிறார்கள். இந்த கருப்பு நிலவு என்ற நிகழ்வு வானவியலில் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் இது வானியலாளர்கள் மற்றும் பல ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில் பல ஆண்டுகளாக பிரபலமடைந்துள்ளது. அது சரி, கருப்பு நிலா என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இது ஒரே மாதத்தில் இரண்டு புதிய நிலவுகள் உருவாகும் போது ஏற்படும். அமாவாசை என்பது பூமியிலிருந்து பார்க்க முடியாத நிலவின் கட்டமாகும். சூரியனும் சந்திரனும் ஒரே தீர்க்க ரேகையை பகிர்ந்து கொள்ளும் போது ஒரு புதிய நிலவு உருவாகிறது மற்றும் அதன் ஒளிரும் பக்கமானது பூமியிலிருந்து விலகி நம் கண்களுக்கு தெரியாத வண்ணம் இருக்கும். பொதுவாக நிலவின் சுழற்சி 29.5 நாட்கள் சராசரியாக இருப்பதால் சில நேரங்களில் ஒரு மாதத்திற்கு இரண்டு புதிய நிலவுகள் இருக்கலாம். இதனை ஒரு கருப்பு நிலவு என்று கூறுகிறார்கள். மேலும் நிலவின் ஒளிரும் பக்கம் பூமியிலிருந்து விலகி செல்வதால் அந்த நிகழ்வை வெறும் கண்ணால் பார்க்க முடியாது. சூரிய கிரகணமும் இணைந்தால் மட்டுமே இதனை பார்க்க முடியும். மேலும் அமெரிக்க கடற்படை கண்காணிப்பு அமைப்பின் கூற்றுப்படி இந்த black moon நிகழ்வு டிசம்பர் 30 அன்று 5:27 மணிக்கு நிகழும் என்றும், ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் இந்த நிகழ்வை டிசம்பர் 31ஆம் தேதி நிகழும் என்றும், குறிப்பாக இந்தியாவில் டிசம்பர் 31ஆம் தேதி அதிகாலை 3:57 மணி அளவில் மக்கள் இந்த பிளாக் மூனை பார்க்கலாம் என்று கூறியுள்ளார்கள். ஒருவேளை இந்த கருப்பு நிலவு தெரியவில்லை என்றாலும் இரவு வானில் அதனுடைய தாக்கத்தை பார்க்க முடியும் என்று கூறுகிறார்கள். இருள் நட்சத்திரங்கள், கிரகங்கள் மற்றும் தொலைதூர விண்மீன்களை பார்க்க முடியும் என்று கூறுகிறார்கள். மேலும் இந்த black moon நிகழ்வின் போது வியாழன் மற்றும் வீனஸ் போன்ற கிரகங்களை உங்களால் பார்க்க முடியும் என்றும் கூறுகிறார்கள். மேலும் வடக்கு அரைக்கோளத்தில் ஓரியன், டாஸ் மற்றும் சிம்மம் ஆகிய விண்மீன்களையும் உங்களால் தெளிவாக பார்க்க முடியும் என்று கூறுகிறார்கள். 2024ஆம் ஆண்டின் இறுதியில் நிகழும் அரிய வானியல் நிகழ்வு இதுவாகும். ப்ளூ மூன் என்பது ஒரு மாதத்தில் இரண்டு முழு நிலவுகளை குறிப்பிடுவது போல கருப்பு நிலவு என்பது இரண்டு புதிய நிலவுகளை குறிக்கிறது. கடைசியாக இந்த black moon ஆகஸ்ட் 2022 தென்பட்டது. அடுத்ததாக இதே போல மே 2026ஆம் ஆண்டு இந்த black moon நிகழ்வை நம்மால் பார்க்க முடியும் என்று கூறுகிறார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.